ஹலோ ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நாங்கள் அந்த பாடசாலையை காலி பண்ணிவிட்டு எங்கள் வீடுகளுக்கு போகணும். வெடித்த வீடு இறங்குற வீட்டுக்கு தான் போக சொல்லியிருக்காங்க. தற்காலிகமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. எப்போ மழை வரும்னு தெரியாது. போய் மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் போக ஆயத்தத்தோடு இருக்கோம். எந்த விதமான வசதி இல்லை. ஒரு சில பேர் வாடகைகளுக்கு வீடு வாங்கிட்டு போகிறாங்க. எங்களுக்கு வாடகைக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு கூட வசதி இல்லை. இப்போ போகிறதுக்கு கூட என் கையில் காசு இல்லை. இருக்கிற தளவாடங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட கையில் காசு இல்லை. அப்படி இருக்கையில் நான் என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்படி அந்த வீட்டில் இருப்பேன்னு தெரியாதுங்க. மனசாட்சியே இல்லாமல் அரசாங்கத்தை நம்பியிருந்தோம். இந்த அரசாங்கமும் எங்களை போக சொல்கிறாங்க. நாலு பிள்ளைகளோட என்ன செய்கிறதுன்னு தெரியல. கணவர் ஒருத்தர் தான் வேலை, சுகமில்லாத பிள்ளை. யாராவது எனக்கு தனிப்பட்ட ரீதியாக உதவி செய்ய முடிஞ்சால் உதவி செய்யுங்க ப்ளீஸ்.